ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு தங்கம் விலை அவுன்ஸிற்கு $2,000, அடுத்தது என்ன? வரலாறு காணாத ஒரு புதிய உச்சத்தை தங்கம் விலை நேற்று எட்டியது, $2,000 ஒரு அவுன்ஸிற்கு. India விலும் தொடர்ந்து தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்றைக்கும் அதிகமான ஒரு விலை வளர்ச்சியை தங்கம் இந்திய சந்தையில் கண்டது. இத்தனைக்கும் ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு எதிராக கூடிக்கொண்டிருக்கிறது என்பது ஆச்சரியமான ஒரு தகவல். ஏன் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்கிறது? இந்த கேள்விக்கான விடை அமெரிக்கா மற்றும் வளர்ந்த நாடுகளுடைய மத்திய வங்கிகள், அதாவது ரிசர்வ் வங்கி எப்படி India வுக்கு இருக்கிறதோ அது மாதிரி அவங்க நாட்டினுடைய மத்திய வங்கிகள் எப்படி பணம் பிரிண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுல அடங்கியிருக்கு. தொடர்ந்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொருளாதார தேக்கத்திலிருந்து மீண்டு வருவதற்காக அமெரிக்கா மற்றும் வளர்ந்த நாடுகள் பணம் பிரிண்ட் பண்ணி புழக்க விடுறாங்க. இதனால அந்த நாடுகள்ல அந்த கரன்சியினுடைய மதிப்பு, அமெரிக்க டாலருடைய மதிப்பு குறையும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது, குறைந்தும் வருகிறது. அது மட்டுமில்ல, வட்டி விகிதங்கள் வரலாற்றில் இல்லாத அளவு குறைவான ஒரு இடத்தில் இருக்கின்றன. அமெரிக்க ட்ரெஷரியில கிடைக்கக்கூடிய ஈல்டு 0.25% கூட இல்லை. அது உயர்வதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதுதான் அமெரிக்க சந்தையில் இப்பொழுது உள்ள எதிர்பார்ப்பு. புதன் அன்று அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வ், எப்படி நம்ம ஊர்ல RBI இருக்கோ அது மாதிரி ஃபெடரல் ரிசர்வ்னு அமெரிக்காவில் இருக்கு. அவங்க மானிட்டரி பாலிசியை பற்றி அறிவிப்புகள் கொடுப்பாங்க. அதை சார்ந்து மற்றும் ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அமெரிக்காவில் அனௌன்ஸ் பண்ணப்படலாம் என்று சந்தை எதிர்பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்தால் டாலரின் மீது இன்னும் அதிகமான பிரஷர் வரும் என்பதும், வட்டி விகிதங்கள் மேலும் குறையலாம் என்பதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பங்குச்சந்தையில் ஒரு பெரும் சரிவுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாகவே அமெரிக்க முதலீட்டாளர்கள் அஞ்சுகிறார்கள். அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு வளர்ந்த நாடுகள்ல பங்குச்சந்தையிலிருந்து தங்கத்திற்கு பணம் இடம் மாறுகிறது. அது மட்டுமில்ல, இந்த ட்ரெஷரி பாண்ட்ஸ், அமெரிக்கன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பத்திரங்கள், அவங்க கடன் வாங்குறாங்க இல்லையா, அந்த பத்திரங்களும் இந்த மாதிரி வட்டி விலை குறையும் போது அந்த பத்திரத்தினுடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி உயரும் ஒரு காலகட்டத்தில் அந்த பத்திரங்களை விற்று தங்கத்தை வாங்குவதும் அதிகமான ஒரு முதலீட்டு ஆர்வம் சார்ந்து இருக்கிறது. அந்த ஒரு முதலீட்டு ஆர்வமும் இன்னைக்கு தங்கம் விலை வளர்வதற்கான ஒரு முக்கிய காரணம். இப்படி பல காரணங்கள் இணைந்து தங்கத்தின் விலை $2,000 எட்ட உதவி இருக்கின்றன. வரலாற்றில் 2011இல் $1,900 உச்சத்தை தொட்ட தங்கம் 2015இல் $1,050 வரை சரிந்து அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு $2,000 எட்டி இருக்கிறது. இனி இது எங்கே நிற்கும் என்பது எதை பொறுத்திருக்கிறது? சில ஃபேக்டர்ஸை நிச்சயமா நம்ம மனதில் கொள்ள வேண்டும். முதலாவது, இன்னும் எவ்வளவு பணம் பிரிண்ட் பண்ண போறாங்க வளர்ந்த நாடுகள், அவங்க ஸ்டிமுலஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பேக்கேஜ் மூலமாக இன்னும் எவ்வளவு பணத்தை அவங்க பிரிண்ட் பண்ண போறாங்கன்றது முதல் ஃபேக்டர். ரெண்டாவது, அமெரிக்க பங்குச்சந்தை இன்னும் எத்தனை நாள் இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்தில் தாக்கு பிடிக்கும் என்பது. மூன்றாவது, Dollar எந்த அளவுக்கு சரியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த மூன்று விஷயங்களும் சேர்ந்து தங்கத்தின் விலை மேலும் உயர்வதற்கு காரணமாகும். ஃபெடரல் ரிசர்வ் என்ன சொல்கிறது என்று கூர்ந்து பார்ப்போம். நாளை நமக்கு ஃபெடரல் ரிசர்வினுடைய நிலைப்பாடு தெரிய வரும். அது மட்டுமல்ல, India வின் ரிசர்வ் வங்கியும் தன்னுடைய மானிட்டரி பாலிசி சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளை வியாழன் அன்று வெளியிடும். அதுவும் நமக்கு முக்கியமான ஒரு தகவல். மத்திய வங்கிகள் என்ன செய்கின்றன என்பதை கூர்ந்து கவனித்து அதை சார்ந்து தங்க முதலீடுகளை நாம் வழிநடத்த வேண்டும். அத்தகைய இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். நகை ஆபரண தொழில் சார்ந்த ஒரு முதலீட்டு பார்வை இப்பொழுது உதவாது. மத்திய வங்கிகள் சார்ந்த ஒரு பார்வையை நாம் தொடர்ந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது போன்ற பொருளாதார விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நாம் அதை பற்றி தொடர்ந்து உரையாடலாம். நன்றி.